நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுல வந்து இருக்கக்கூடிய நேரத்துல ரெண்டு சமுதாயத்தை சந்திக்கிறாங்க. ஒரு சமுதாயம் யூத சமுதாயம், இன்னொரு சமுதாயம் கிறிஸ்தவ சமுதாயம். கிறிஸ்தவ சமுதாயம் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? ஈசா நபியை வந்து அல்லாஹ்வுடைய மகன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு தான் அல்லாஹ் கவுண்டர் கொடுக்கிறான். ஸாலிக ஈசா இப்னு மரியம், மரியமுடைய மகன் ஈசாங்கிறவர் இவர் தான். இதான் விஷயம், இவ்வளவுதான் நடந்தது. என்னுடைய ஆற்றலினால் நான் வந்து உருவாக்கி இருக்கிறேன், எனக்கு மகன்லாம் கிடையாது. அப்ப கவுலல் ஹக்கில்லதி ஃபீஹி யம்தரூன், இது உண்மையான இந்த இந்த செய்தியில் தான் அவர்கள் சந்தேகப்படுகிறார்கள். மா கான லில்லாஹி அன் யத்தகித மின் வலதின், அல்லாஹ்வுக்கு எந்த குழந்தையும் வைத்துக் கொள்ள வேண்டிய தேவை கிடையாது. இப்படித்தான் நான் அவரை உண்டாக்கி இருக்கிறேன். நான் வந்து ஆகுன்னு அவர் ஆயிட்டாரு, அவ்வளவுதானே தவிர எனக்கு பிறந்தார் அவரு, எனக்கு ஒரு பிள்ளை அவரு, எனக்கு புள்ள தேவை கிடையாது. மாக்கான லில்லாஹி அன் யத்தகித மின் வலதின், அல்லாஹ்வாகிய எனக்கு எந்த ஒரு குழந்தையும் வைத்துக் கொள்ள வேண்டிய தேவை கிடையாது. சுப்ஹானஹு, அல்லாஹ்வாகிய நான் ரொம்ப தூய்மையானவன். இதா கவா அம்ரன், அவன் ஒரு காரியத்தை முடிவெடுத்து விட்டால் இப்ப இன்னமாய கூறுலோ குன், ஆகு என்று அதற்கு சொல்லுவான், கூன், உடனே ஆகிவிடும். அவ்வளவுதான். என்னுடைய வேலை என்னன்னு கேட்டா ஆகும், உடனே ஆகிவிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஈசா நபியை பற்றியான ஒரு விமர்சனத்தையும் அல்லாஹ் இந்த இடத்துல சேர்த்து சொல்றான். அப்ப ஈசா நபி உருவாக்கப்பட்டது எப்படின்னு கேட்டா ஆகுன்னு அல்லாஹ் ஒரு ஆர்டர் பண்றான், ஆகுன்றவன் ஆயிட்டார். அல்லாஹ்வுடைய நம்ம எல்லாம் எப்படி ஆகுறோம்? நம்ம எல்லாம் வந்துகிட்டு ஒரு ஸ்டெப் பை படிப்படியாக கருவுல போய் ஒரு ஆணுடைய உயிரணுவும் பெண்ணுடைய சினை முட்டையும் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா உருவாகி அப்படி நம்ம டெவலப் ஆகிட்டு வர்றோம். இதெல்லாம் எப்படி ஈசா நபிலாம் எப்படி உண்டாக உண்டானார்னு கேட்டா, உலகத்துல எத்தனை படைப்புகள் எல்லாம் படைச்சிருக்கிறான், அதெல்லாம் ஆகுன்றவன ஆயிரும். அந்த ஆகு என்ற உடனே ஆக்குனா பாருங்க, அந்த மாதிரி ஒரு படைக்கப்பட்டதுதானது வித்தியாசமே தவிர அல்லாஹ்வுடைய மகங்கிற அர்த்தம் அதனால வராது. அவனா சூரியன் இப்படி அல்லாஹ்வால ஆகுன்றவனை உருவாக்கப்பட்டுச்சோ, சந்திரன் எப்படி ஆகுன்னு சொன்னவன அது ஆகிவிட்டதோ, எல்லா கோள்களையும் எப்படி நட்சத்திரங்களையும் எப்படி ஆகுன்னா உடனே ஆகிவிட்டதோ, அந்த மாதிரி வந்து ஈசா நபி ஆகுன்னு சொன்னா உடனே ஆகிவிட்டது, அவ்வளவுதான். இதை கூட அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, இந்த ஈசா நபி தந்தை இல்லாம பிறந்தார் என்ற ஒரு காரணத்தை வைத்துக் கொண்டு அல்லாஹ்வை தந்தையாக பாக்குறாங்க. தந்தை இல்லாமல் பிறந்ததை காரணமா வைத்துக் கொண்டு அல்லாஹ் தான் அவருக்கு தந்தை அப்படிங்கிற மாதிரி சொல்ல வர்றாங்க இல்லையா? அதுக்கு கூட அல்லாஹ் வேற இடங்கள்ல பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிறான். என்ன சொல்றான்? இன்ன மசல ஈசா இந்தல்லாஹி கமசலி ஆதம், ஈசாவுக்கு உதாரணம் ஆதமை போலதான். கலகுஹு மின் துராப், மண்ணால் படைத்து வைத்துக் கொண்டு குன் கால குன் குன் என்று சொன்னான், ஆகுன்னா குன் ஆகிவிட்டார் அவரு. அப்ப ஆதமை எப்படி ஆகுன்றவன் ஆகிவிட்டாரோ, ஆதம் வந்து பத்து மாசம் டைம் எடுக்கணும் இல்ல, நம்ம எப்படி பத்து மாசம் டைம் எடுத்து உருவாக்குறோமோ அந்த மாதிரி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பத்து மாசமா எடுத்துக்கிட்டாங்க. மண்ணால் அப்படி உருட்டி வச்சுக்கிட்டு அல்ல என்ன ஆகுன்னா எழுதிட்டாரு, அவ்வளவுதான். அதே மாதிரிதான் ஆகுன்னா அதனால உடனே ஒரு நாள்ல நடந்துச்சு கதை.
பத்து மாசம் இவருக்கு எடுக்காத காரணமே என்னன்னு கேட்டா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இப்படி ஆகும்னு சொன்ன உடனே உடனே ஆகிருமா இல்லையா? அந்த மாதிரி தான் ஈசா நபி உருவாக்கப்பட்டாரு. அப்ப அல்லாஹ்வுடைய மகன் சொன்னது அவரையும் சொல்லுங்கிறான்ல. அப்ப ஈசா தான் அல்லாஹ்வுடைய மகன்னா ஆதம் அல்லாஹ்வுடைய மகன் சொல்லப்ப, ஆதம் அல்லாஹ்வுடைய மகன்னா நான் அல்லாஹ்வுடைய பேரன். ஆதம் முதல் மனிதர் முதல் மனிதர் வந்து அல்லாஹ்வுடைய மகன் ஆயிட்டாருன்னா நம்ம எல்லாம் யாரு? அல்லாஹ்வுக்கு பேரன் ஆயிருவோம்ல. ஏன்ப்ப அந்த மாதிரி பண்றீங்கன்னு அல்லாஹ் கேட்கிறான். முதல் மனிதரே அல்லாஹ் என்னுடைய கட்டளை பிரகாரம் எப்படி உண்டானாரோ அது மாதிரி அவரை மண்ணால உருவாக்கி வச்சுக்கிட்டு ஒரு கட்டளையை போட்டேன். இவரை மண்ணால உருவாக்காம வேற வேற மாதிரியான ஒரு கட்டளை போட்டிருக்கிறான். அதான் வித்தியாசம் என்பதையும் அல்லாஹ் வந்து சொல்லி காட்டுறான். இதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். வேற அவர் பேசி இருக்கிறார் என்பது அது அடுத்ததாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். இதே விஷயத்தை வந்து இந்த குழந்தைகள் அவர் பேசினார் என்ற செய்தியை வந்து மூணாவது அத்தியாயத்துல நாற்பத்தி ஏழாவது நாற்பத்தி ஆறாவது வசனத்திலையும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஒரு கல்லி முன்னாச பில் மஹதி வ கஹலா, குழந்தையாக இருக்கும் பொழுதும் அவர் பேசுவார், இளைஞராகவும் இருக்கும் பேசுவார் என்று. இந்த பேசுவாருங்கிறது இன்னொன்னு கவனிக்கணும். மரியம் அலைஹிஸ்ஸலாம் வந்து குழந்தையை தூக்கிட்டு வர்றாங்க. இந்த குழந்தை பேசும் உங்களுக்கு எப்படி தெரியும் முதல்ல அப்படின்னு கேட்டா அதுக்கு அல்லாஹ் பதில் சொல்றான். மூணு நாற்பத்தி அஞ்சுல இது காலத்தில் மலாய்க்கத்து வானவர்கள் சொன்னார்கள், யா மரியம், மரியமே, இன்னல்லாஹ யுபஷ்ஷிருகி பி கலிமத்தின் மின்ஹு, தன்னுடைய கட்டளை, கலிமான கட்டளை, தன்னுடைய கட்டளையாக உருவான ஈசாவை பற்றி உனக்கு நற்செய்தி சொல்கிறான். இஸ்முஹுல் மசீஹு ஈசா, அவருடைய பேர் மசீஹு என்ற ஈசா இப்னு மரியம், மரியமுடைய மகன் என்று அவர் சொல்லப்படுவார். வஜீஹன் ஃபி துன்யா வல் ஆகிரா, துன்யாவிலையும் ஆகிரத்திலையும் உலகத்திலையும் மறுமையிலையும் தேர்வு செய்யப்பட்டவராகவும், வமினல் முகர்ரபீன், அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவராகவும் இருப்பார். வயுகல்லிமுன் நாஸ ஃபில் மஹதி வ கஹலா, தொட்டிலும் மக்களோடு பேசுவார், இளமையாக இருக்கும் போதும் பேசுவார் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டான்ல ஆல்ரெடி. மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வந்து குழந்தை இருக்கிற செய்தியை சொல்லும் பொழுது எதையும் சொல்லிவிடுறான், உனக்கு ஒரு புள்ள பிறக்க போகுது, அந்த புள்ள வந்து என்ன செய்யும், குழந்தையிலையும் பேசும், பெரிய ஆளா போய் பேசும். குழந்தையில பேசணும்னு பெரிய ஆளா போய் பேசாம போயிடக்கூடாது, பயந்துடக்கூடாதுல, அதுக்காக வழக்கமா எல்லாரும் பேசுற மாதிரி அது பேசும். குழந்தையா இருக்கும் போதும் பேசும் சொன்ன காரணத்தினாலதான் அவங்க மக்கள்கிட்ட போய் என்ன செஞ்சாங்க, கேள்வி கேட்டவுடனே இப்படின்ட்டாங்க. பேசணும்னு முன்னாடி எல்லாம் சொல்லி கொடுத்தான், கண்டுபிடிக்கலாம் இல்ல, இந்த குழந்தை பேசணும்னு சொல்லி கொடுத்ததுனால அவர்கள் கேள்வி கேட்டவுடனே இந்த பக்கம் கையை காட்டி விட்டாங்க என்ற விவரத்தை வந்து மூணாவது அத்தியாயத்துல வந்து நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு வசனங்கள்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இதுல இன்னொன்னு பார்க்கணும். இப்ப நம்ம தாயுடைய இனிஷியல் போடணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற காலத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஒரு குழந்தைக்கு என்ன செய்யணும், தாய் தாய் இனிஷியல் முதல் வாங்கினாலும் இவர் தான். மரியம் அலைஹிஸ்ஸலாத்து ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு இனிஷியல் என்ன, எம்மு தானே, ஈசா மரியம் தானே, மரியமுடைய மகன் ஈசான்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஈசாவை சொல்லும் பொழுது பாப்பா இல்லாத காரணத்தினால அவருக்கு எதோட சேர்க்கிறான்ல, ஈசா மரியம், மரியமுடைய மகன் ஈசா பாப்பா சொல்லல, அம்மா பக்கம் சேர்க்கல, அம்மாவோட சேர்த்து அப்ப எம் ஈசா தான் வருது. மரியமுடைய மகன் ஈசா தான் அர்த்தம். தாயுடைய இன்சியல் தான் அவர் வாங்கியிருக்கிறார். அப்ப தாயுடைய இன்சியல்ங்கிறது இவருக்கு மட்டும்தான் அல்லாஹ் சொல்றானே தவிர மற்றவர்களுக்கெல்லாம் நம்ம நம்ம மரபுல என்ன செய்யணும், தகப்பனுடைய இன்சியல் தான் போடணும். தகப்ப தகப்பனோட முகமது அப்துல்லா, அப்துல்லாவுடைய மகன் முகமது என்பதைத்தான் குறிப்பிடுவாங்க. தாயார் யாருன்னு கேட்கும் போது தாயாரை சொல்லுவாங்க. இது சொல்வது என்னமோ ஒரு பிற்போக்குத்தனம் மாதிரியும், அது பெண்களுக்கு பெரிய கொடுமை மாதிரியும், அது ஒரு புரட்சி பண்ற மாதிரியும் ஒரு சித்தரித்து கொண்டு ஒரு புதிய சித்தாந்தத்தெல்லாம் உண்டாடி உண்டாக்கிட்டு இருக்கிறாங்க. எதுக்கு அதை செய்யறாங்கன்னு கேட்டா, அது ஒரு நன்மை, பெண்களுக்கு நன்மை செய்வதற்காக தான் அப்படி செய்யறது. ஒரு குழந்தை பிறக்குன்னு வைங்களேன், அந்த குழந்தைக்கு வந்து தாய் இன்னார் என்பது ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாருக்கும் தெரியும். தகப்பன் இன்னாருங்கிறது நம்பிக்கை தான். தாய் இன்னாருங்கிறது எல்லாருக்கும் அது மறுக்க இயலாது. அந்த பொம்பளை வயிற்றுல இருந்தா வருதுன்னு எல்லாரும் பாக்குறாங்க, நிறைய சாட்சிகள் இருக்கிறது. தகப்பன் இன்னார் தாங்கிறது நம்புறோம், அப்படி நம்புறோம். ஒவ்வொருத்தரும் என்ன செய்யறோம், சரி நமக்கு தான் இது பிறந்திருக்கின்ற குழந்தை அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அடிப்படையில தான் தகப்பனை சொல்ல முடியுமே தவிர தாய் தான் கன்ஃபார்ம். அப்ப எதுல வந்து சந்தேகம் இருக்கிறதோ அதைத்தான் உறுதிப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. இன்னார் தான் தாய் என்று யாரும் உறுதிப்படுத்த அவசியம் இல்லை, அவ்வளவு பேருக்கும் தெரியும். தாய் இன்னாருங்கிறதுக்கு எவிடன்ஸ் எதுவும் தேவை கிடையாது. தகப்பன் இன்னாருங்கிறதுக்கு தான் ஒத்துக்கிட்டியாடான்னு கேட்கணும். அப்ப இந்த தகப்பன் பேரை சொல்ற காரணத்தினால அந்த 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 வழக்கம் என்னத்தை உருவாக்குதுன்னு கேட்டா, இது நம்ம பிள்ளை நம்ம பிள்ளை சைக்காலஜிக்கலா. இப்ப நம்ம பிள்ளை நம்ம பிள்ளைங்கிற அளவுக்கு ஒரு மெண்டல் அவன் உருவாகும் பொழுது அவன் என்ன செய்வான், அந்த குழந்தையை பராமரிக்குவான், அந்த குழந்தையுடைய செலவினங்களை இது பண்ணுவான். பொம்பளை பக்கம் சேர்த்து விட்டுன்னு வைங்களேன், நம்ம நம்ம பிள்ளைய இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற மாதிரி இவனுக்கு ஒரு ஃபீலிங் ஆயிரும். அப்ப அதுக்காக என்ன செய்யறது, இந்த அந்த பொம்பளைக்கு இது பாதுகாப்பு, குழந்தைக்கும் பாதுகாப்பு, குழந்தையும் பராமரிக்க வேண்டும். அப்ப தாய் யாருங்கிறதுக்குள்ள யாரும் கருத்து வேறுபாடு கொள்ளவே மாட்டாங்க, யாரும் அப்செக்ஷன் பண்ணவும் மாட்டாங்க. அவனுக்கும் தெரியும் தாய் யாருன்னு, அந்த ஊர்ல உள்ள அத்தனை பேருக்கும் தெரியும். அதனால தாயை சொல்லாம தகப்பனை சொல்றது காரணம் என்னன்னு கேட்டா, அந்த பெண்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கறாங்க, அங்கீகாரம் இருக்குது. குழந்தைக்கு உள்ள அங்கீகாரம் இல்ல அது. அதுல யாருக்கு அங்கீகாரம்? என் மனைவி சுத்தமானவள்ங்கிற அங்கீகாரம் அது. என்னுடைய இன்சியலை என் குழந்தைக்கு நான் போட்டா என் மனைவியை நான் நம்புகிறேன், எனக்கு தான் அந்த பிள்ளைய பெத்தான்னு நான் உறுதியா உறுதி சொல்றேன், அதுல எந்த டவுட்டும் இல்லைன்னு சொல்றான் பாருங்க. இதுதான் பெண்ணுக்கு கண்ணியம். இவன் என்ன செய்யறான், புரட்சிங்கிற பேர்ல பெரிய தத்துவம்னு சொல்லிவிட்டு அம்மா பேரை போட்டுக்க, அம்மா பேரை போடுறதுக்கு எல்லாருக்கும் தெரியுமே, அது அம்மா என்ன எல்லாருக்கும் யாரும் டவுட் பட்டாதுல, யாருக்கு அதுல சந்தேகம் இருக்கிறது எல்லாருக்கும் தெரியுமா அது. அப்ப தகப்பன் பேரை போடுவது என்னன்னு கேட்டா, ஒரு மனிதன்கிட்ட ஒரு பலவீனம் இருக்குது. என்ன பலவீனம்? சைக்காலஜி எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா திருப்பி திருப்பி அதை சொல்லிக்கிட்டு இருந்தோம் ஒருத்தனுக்கு நெசம் நினைக்க ஆரம்பிச்சிருவான். அதனாலதான் அந்த கோயபல்சு தத்துவம்னு சொல்லுவாங்க இல்லையா, பொய்ய கூட ரிப்பீட் பண்ணி சொல்லிக்கிட்டே இருந்தோம்னு சொன்னா உண்மையாகி போயிடும். பொய்யவே திருப்பி திருப்பி நூறு தடவை சொன்னீங்கன்னு வைங்களேன், நெசம் நினைச்சிருவாங்க. இப்ப அமெரிக்காக்காரன் பொய்யவே திருப்பி திருப்பி சொல்லுவான், அந்த நெசம் மட்டும் பேர் நம்புற அளவுக்கு சொல்றானா இல்லையா, பயங்கர ஆயுதம் பயங்கர ஆயுதம் பயங்கர ஆயுதம் இருக்குன்ட்டு சொல்லுவான். பொய் தான் அது.
எல்லாம் பொய். இன்னைக்கு பொய் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறான், இன்னைக்கு அவன் சொல்லிக்கிட்டே இருக்கிறான். கடைசியில என்ன ஆச்சுன்னு பார்த்தா பேப்பர்காரன் இப்ப அதை எழுத ஆரம்பிச்சுட்டான். பயங்கரவாதத்தை தேடுவதற்கு இந்த குழு போய் கொண்டிருக்கிறது. பொய் தான் சொல்ற நம்ம பேருக்கு தெரியும். ஆனாலும் திருப்பி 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 லட்சம் தடவை சொன்ன உடனே அப்ப நெசங்கிற மாதிரியான ஒரு டைப்ல நம்மளை கொண்டு வந்துருவாங்க. அந்த மாதிரி இப்ப ஆட்டை கழுதையாக்குறது அந்த மாதிரி கதை தானே. ஆட்டை கழுதையாக்குன கதை இருக்குல்ல, ஆட்டை கழுதையாக்க முடியுமா? ஆக்க முடியாது. ஒருத்தன் ஆட்டை வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறான். இந்த ஆட்டை எப்படியாவது அபேஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு மூணு பேர் பிளான் பண்றாங்க. ஆடு வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறான். இந்த ஆட்டை நம்ம அபேஸ் பண்ணிக்கிறோம். எப்படி அபேஸ் பண்ணணும்? தட்டி பறிச்சுக்கிட்டு போக கூடாது. அவனே தெரிந்து நம்ம வாங்கி போடணும். அவனே விட்டு தர்ற அளவுக்கு ஏமாத்தி வாங்கி போடணும். அப்பதான் கேசு கிசுலாம் வராது அப்படின்னு பிளான் பண்ணி என்ன செய்யறாங்க, மூணு பேர் மூணு இடத்துல நின்னுட்டாங்க. இவன் வர்றான். அப்படி வரும்போது இங்க இந்த இடத்துல வர்றான். என்னடா கழுதையை கூட்டிட்டு போற, ஆடை ஓட்டிட்டு வர்றான், சந்தையில ஆடை வாங்கிட்டு வர்றான். ஒருத்தன் முத ஆள் என்ன செய்யறான், அவனை சந்திச்சு என்னடா கழுதையை ஓட்டிட்டு போறாங்களாம். விட்டு பார்த்தா ஆடை தான் தெரியுது, அவன் கழுதைங்கிறான். அது கிறுக்கு பையலன்னு போறான். போய் சொல்றான் இவன் லூசுவன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் போறான்.